அண்மை செய்தி. புதுக்கோட்டை ஜகபர் அலி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 5 பேருக்கு சிபிசிஐடி காவல் உறுதி செய்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. 5 பேரையும் 3 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க புதுக்கோட்டை நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜகபர் அலி கொலை வழக்கு தொடர்பாக 5 பேருக்கு சிபிசிஐடி காவல் அளித்து நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. புதுக்கோட்டை ஜகபர் அலி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 5 பேருக்கு சிபிசிஐடி காவல் அனுமதி அளித்து நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. 5 பேரையும் 3 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க புதுக்கோட்டை நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் முருகேசன் இணைப்பில் இருக்கிறார். முருகேசன், வணக்கம். தற்பொழுது ஜகபர் அலி கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்களுக்கு சிபிசிஐடி காவல் அளித்து நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வேறு என்னென்ன அந்த உத்தரவில் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள்.
சலோமி, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள வெங்களூர் கிராமத்தை சேர்ந்த சமூக ஆர்வலரும் அதிமுக நிர்வாகியுமான ஜகபர் அலி புதுக்கோட்டை மாவட்டத்தை கனிம வள கொள்ளையடிக்கப்பட்ட வருவதாகவும், குறிப்பாக திருமயம் RR quarry கிரஷரில் முறைகேடாக கல் வெட்டி எடுக்கப்பட்டதாகவும் வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் ஆகியோரோடு தொடர்ந்து புகார் மனு அளித்து வந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த 17ஆம் தேதி திருமயம் அருகே உள்ள காட்டுவாப்பள்ளி வாசல் பகுதியில் தொழுகை முடித்து வீடு திரும்பிய வந்து கொண்டிருந்த பொழுது கல்குவாரி உரிமையாளர்கள் லாரி ஏற்றி கொல்லப்பட்டார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த திருமயம் காவல்துறையினர் கல்குவாரி உரிமையாளர்களான ராசு, ராமையா உள்ளிட்ட 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை திருமயம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அவர்களுக்கு வரும் 3ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைத்து நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கில் முதல் குற்றவாளியான முருகானந்தம், இரண்டாவது குற்றவாளியான காசிராசன், மூன்றாவது குற்றவாளியான ராமையா, ஐந்தாவது குற்றவாளியான தினேஷ்குமார் ஆகியோர் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டனர். இதனையடுத்து புதுக்கோட்டை காவல்துறையின் பரிந்துரையின் பெயரில் இந்த வழக்கு விசாரணையாது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. நிலையில் விசாரணை அதிகாரியாக ஆய்வாளர் புவனேஸ்வரி நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி போலீசார் ஜகபர் அலி வீடு, கல்குவாரிகள் உள்ளிட்ட பகுதிகளில் தங்களது விசாரணையை தொடங்கினர். இந்த நிலையில் திருமயத்தில் கனிம வள கொள்ளை எதிர்த்து புகார் அளித்த ஜகபர் அலி கொலை செய்யப்பட்ட வழக்கில் மெத்தனமாக செயல்பட்ட திருமயம் காவல் ஆய்வாளர் குணசேகரன் தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்திருந்தார். திருச்சி டிஐஜி வருண்குமார் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து திருமயம் வட்டாட்சியர் செயல்பட்டு வந்த புவியரசன், வருவாய் ஆய்வாளர் கல்குவாரி அமைந்துள்ள துளையானூரில் வட்டத்தில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் முருகராஜ் ஆகியோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் சம்பந்தப்பட்ட குவாரி உரிமம் இல்லாமல் செயல்பட்டு வந்ததும், அரசு நிர்ணயித்த அளவை விட அதிகமாக கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டதும் கள ஆய்வில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டம் கனிம வள உதவி ஆய்வாளர் லலிதா காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். இந்த நிலையில் புதுக்கோட்டை காவல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை வந்தது. அப்போது ஜகபர் அலி கொலை வழக்கில் கைதாகியுள்ள 5 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். மேலும் அவர்களை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசார் தரப்பில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வழக்கில் சம்பந்தப்பட்ட 3 நாட்கள் சிபிசிஐடி காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்ற அனுமதி அளித்துள்ளது. சலோமியா.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி முருகேசன்.